தமிழ்நாட்டு வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்கிட்டோம் என்கின்ற தலைகணத்துல திமிர்ல திமுக அண்ணா அறிவாலயம் பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாம்பழம் சின்னத்தை பிழிஞ்சி இழிவுபடுத்துறதா நினைச்சு அராஜகத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. திமுகவுடைய இந்த தற்கால வெற்றிக்கு மிக விரைவாக நாங்கள் பாடம் புகட்டிடுவோம். தமிழர் விரோத கூட்டத்தை வேரோடும் வேரோடி மண்ணோடும் சாய்க்கிற காலம் வெகு தொலைவுல இல்லை. இன்னைக்கு திமுக அதிமுக இல்லாம மிகப்பெரிய வெற்றியை தர்மபுரியில பாமக பதிவு செஞ்சிருக்கு. இதுதான் திமுக கண்ணை உறுத்திருக்கு. அதனால தான் அதிமுகவை எதிரியா நினைக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க போற பாமகவை எதிரியா நினைச்சு திமுக இந்த அற்ப வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுல என்ன வேடிக்கைன்னா, திமுக கிட்ட கையேந்தி கொத்தடிமையா கடந்து சுயமரியாதை இழந்து சுயநலத்திற்காக பதவி வெறிக்காக தன்னை நம்பி இருக்கக்கூடிய கூட்டத்தை அடக வச்சு பட்டியல் சமுதாய மக்களுக்கு துரோகம் இழைச்சி தமிழருடைய உரிமையை காவேரியில வித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம மாம்பழம் சின்னத்தை புழியிற காட்சி இருக்கு பத்தியா இருக்கு. திமுக கூட நீல சிவப்பு துண்டை மாட்டிக்கிட்டு நாலஞ்சு பேரு அப்படியே மாம்பழம் சின்னத்தை புழியிற மாதிரி கொண்டாடுறாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாற்பது தொகுதியில வென்றுடுச்சு இல்ல, ரெண்டு சீட்டுக்கு வாங்குறதுக்கு நீங்க நடையோ நடந்து நடந்ததை இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எட்டு கட்சி கூட்டணி, ஆளுங்கட்சி அதிகாரம், பணத்தை வாரி இறைச்சி இந்த ரெண்டு தொகுதியில இன்னும் இழுபறிதான் இருந்துகிட்டு இருக்கு. மறந்துட வேணாம். இந்த ரெண்டு தொகுதியில நீங்க ஜெயிச்சாலும் அது வெற்றியா இருக்குமான உங்க உள்மனசை தொட்டு பார்த்து. மாம்பழம் சின்னத்தை புழியறீங்களே, நீ யார புழிஞ்சிருக்கணும்? வேங்க வயல்ல நீ குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தானே அவனெல்லாம் புழிஞ்சிருக்கணும். பட்டியல் சமுதாய மக்களை இழிவா பேசுறானே திமுக அமைச்சர்களும் திமுக முக்கிய நிர்வாகிகளும் அவனையெல்லாம் புழிஞ்சிருக்கணும். அண்ணா அறிவாலய பஞ்சமி நிலத்தா இருக்குன்னு சொல்லப்படுதே திமுகவை எல்லாம் புழிஞ்சிருக்கணும். ஆனால் திமுக கிட்ட கொத்தடிமையா கடந்து திமுகவுக்கு எதிராக ஒரு வாய் வார்த்தையும் பேசாம பட்டியல் சமுதாய மக்களை அடகு வச்சு தமிழுடைய உரிமைகளுக்கு அடகு வச்சு இன்னைக்கு சுயநலத்தின் மொத்த உருவமா இருக்கக்கூடிய நீங்க மாம்பழ சின்னத்தை புழியறது எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம். இதையெல்லாம் திருத்திக்கிங்க. தமிழர்களை தமிழர்களா வாழ விடாம இந்த திராவிட கூட்டம் சாதிய மோதலை ஏற்படுத்தி இங்க ஒன்னா இருந்த பட்டியல் சமுதாய மக்களும் பெரும்பான்மை சமுதாய மக்களும் பிளவுபடுத்தி அதுல குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கா. அதை எப்ப தெரிஞ்சுக்க போறீங்க? உங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர் உங்களை எப்படி வழிநடத்திருக்கிறான்றதை புரிஞ்சுக்கிங்க. இதுல அரசியல் படுத்தணுமா? யார பிற்படுத்தப்பட்ட மக்களை? ஏன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் பாமக வேற வழியில திசை திருப்புறான். ஒரு ஜனநாயக முடிவை ஜனநாயக ரீதியாக அணுக தெரியாத உங்களை உங்கள் தலைவர் வழிநடத்திருக்க லட்சணம் எப்படி இருக்குன்னு தெரியுது. இத்தனைக்கும் நீங்கள் பெற்ற வெற்றியே கிடையாது. பாமக மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்கு. பாமக மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்கு. அதிமுகவை மூன்றாயிரத்திற்கு தள்ளி அடுத்து இந்த மண்ணை ஆளப் போகிறவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் என்பதை உரக்க சொல்லுகின்ற விதமா தர்மபுரியில ஒரு வரலாற்று வெற்றியை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. திமுக இன்னைக்கு அஞ்சு நடுங்கக்கூடியதற்கு காரணம் பாமகவின் பலம், வலுப்பெற்று கொண்டே இருக்கிறதுனால தான். நீங்க கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் என்ன பண்ண போறீங்க? ஒத்த சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் திமுக கிட்ட கையேந்திக்கிட்டு தான் இருக்க போறீங்க. அதனால ஆணவத்துல ஆட வேண்டாம். தமிழர் விரோத கூட்டத்திற்கு எதிராக களம் கண்டால் அத்தனை பேருக்கும் நன்றி. நீங்க திராவிட கூட்டத்திற்கிட்ட அண்டி பழைக்கிற வரைக்கும், திராவிட கூட்டத்திட்ட கையேந்தி கிடக்கிற வரைக்கும், திராவிட கூட்டம் எது செஞ்சாலும் நாங்கள் வாய்ப்பத்தித்தான் நிற்போம் என்கின்ற வரைக்கும் உங்களை நாங்க ஒரு இயக்கமாகவே மதிக்க போறது கிடையாது. முதல்ல உங்க தலைவர் உங்களை நல்வழிப்படுத்தணும். உங்க தலைவரை முதல்ல யாராவது நல்வழிப்படுத்துங்க. நன்றி.